நல்லா மூஞ்சிய பாருங்க வாவே. அத்தா ஏத்தா இந்த மூஞ்சிய பாருங்கத்தா. இந்த பிள்ளைய பாத்தீங்கன்னா யார் மாசமா இருந்தீங்க பாத்தீங்கன்னா மூஞ்சூர் மாதிரியே பிள்ளை பிறக்கும்.
அம்மா என்னைய பார்த்தாச்சும் மூஞ்சிரு மாதிரி பிள்ளைகள் பிறக்கும். இவன் மூஞ்சில முழிச்சுதாங்க பிள்ளையே பிறக்காது.
அப்படி சொல்லாதடி, ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க.
சொல்லுடா மச்சே.
ஆனா உனக்கெல்லாம் பிள்ளை பிறந்து வச்சுக்கவே அரட்டாவில குஞ்சு மாதிரியே தான் இருக்கும் பிள்ளை.
ஐயோ உனக்கு புள்ள பிறந்தா மட்டும் பெரிய பறவைக்கு பரமான பிறந்துட போய் போடா ஓடகாச மேல.
ஏ போடி தெரியும்.
போடா கேன புஞ்ச ஆளு மோகர புஞ்ச பாரு, அடிச்சு மூஞ்சி போற காலை வச்சுக்க.
ஏய் அடிச்சு இந்த வெட்டி புஞ்ச பேசலாம் பேசக்கூடாது, இந்த தேவை புஞ்செல்லாம் வேண்டாம் பேசக்கூடாது, இந்த தேவையெல்லாம் ஏ நிப்பாட்டியா புஞ்சா.
இந்த இழுச்சா புஞ்ச பேச என்ன பேசக்கூடாது, இந்த கேன புஞ்ச பேச என்ன பேசக்கூடாது, இந்த அர்த்த புஞ்செல்லாம் பேசக்கூடாது. நீ மனுஷ புஞ்சான்னு கேக்குறேன், நீ ஆளு புஞ்சையா?
ஏ நீ மனுஷ புஞ்சா. ஏ ஆமடி ஓத்தா தலை பொம்பளைய கூட்டு வாங்க, ரவுடி முண்டையை கூட்டு வந்துருக்கீங்களாப்பா.
ஏ யார் ரவுடி? நான் ரவுடியா? நான் ரவுடியா?
நீ மைத்த புடுங்குச்சு.
நான் குடும்ப குத்து விளக்கு. என்ன?
நீ குத்து வழக்காக்க, நீ எல்லாம் போய் குத்து வழக்குன்னு கல்யாணம் பண்ணி வீட்டுல கால் எடுத்து வச்சேன்னு அங்கனையே 4 பேர் க்ளோஸ் பண்ணிடுவேன்.
ஆமா போடாட்டு. நான் எத்தனை வீட்டுல குத்து விளக்கு ஏத்தி வச்சிருக்கேன் தெரியுமா?
ஏய் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, பொம்பளையாக போட்டும் ஒரு வீட்டுல குத்து விளக்கு ஏத்தானே அவதான் பொம்பளை.
என்னது?
நீ பல வீட்டுல குத்து விளக்கு இருந்தா பேர்.
போட கேடப்ப அப்படி இல்ல, ஒரு குத்து விளக்கு ஒரு வீட்டுல மட்டும் ஏத்தலாம், எல்லா வீட்லயும் ஏத்தலாம். எப்படின்னா நம்ம வீட்டுல குத்து விளக்கு ஏற்றி வச்சுட்டு அடுத்த வீட்டுக்கு போறோம்.
எப்படி? சரி,
நம்ம எது கூப்பிடுறாங்க? வாங்கம்மா எங்க வீட்டுல இப்படி விசேஷம் நடக்குது, என் வீட்டுக்கு வந்து சாமி கும்பிடுறா வாங்கன்னு கூப்பிடுறாங்களா? அங்கே போறோமா, அங்கே என்ன தேத்துறாங்க? குத்து விளக்கு ஏத்துறாங்களா? இதே மாதிரி எத்தனை இடத்துல குத்து விளக்கு ஏற்றி வச்சிருக்கு.
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, பக்கத்து வீட்டுல ஒரு விஷயம் நடக்குது, ஒரு ஒரு வளகாப்பே நடக்குது.
ம் ஆமா.
அப்ப ஒரு வளகாப்பு நடந்தா பக்கத்து வீட்டுல இருக்கிற பொம்பளையார்கள்ட்ட சொல்லி கூப்பிடுறது பழக்கம்.
ஆ
வந்து வளையல் போட்ட உடனே வைக்கணும் ஆசீர்வாதம் பண்ணு கூப்பிடுவாங்க. இதை யாரை கூப்பிடுவாங்க தெரியுமா?
யாரை கூப்பிடுவாங்க?
குழந்தை பெற்றிருந்தா புதுசா கல்யாணம் பண்ணா கூப்பிடுவாங்க.
சரி.
கிட்டத்தட்ட கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாம இருந்தேன்னு வச்சுக்கவே யாரும் கூப்பிட மாட்டாங்க.
ஆ ஏன் அது ஏன்?
ஏன் தெரியுமா? ஆத்தாடி இவளே பிள்ளை இல்லாம 15 வருஷம் கிடக்கா, இவ பார்த்து ஏன் பிள்ளைய பார்த்தா.
அட பாவி,
ஓ தெரிஞ்சுக்க, ஒரு ஒரு பொம்பளைய வந்து தாய்மைங்கிற பண்பை கொடுக்கறது யார் தெரியுமா?
யாரு?
ஆம்பளை நாங்க தான்.
அட கிழக்கிறப்ப அப்படி நினைக்க தப்பு. உனக்கு ஒரு தாயின்னு பெருமையை கொடுக்க நீ ஏன் வச்சுக்க, உனக்கு தந்தைன்னு பெருமையை கொடுக்கறது யாரு?
ஆமா, யாரு யாரு
யாரு உனக்கு தந்தைன்னு பெருமை பட்டத்தை கொடுக்கறது யாரு?
நாங்க.
எங்களை மாதிரி தாய் மக்கள் தான்.
ஆத்தா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, ஒரு இந்த பையன் இருக்கேன் வச்சுக்க, இந்த பையன் கெட்டு போறானே அது காரணம் யாரு?
நாங்க பார்த்து சொல்லணும். என்ன சொல்லணும்?
பொம்பளை நீ தான்
ஏ பைய கெட்டு போற காரணமே ஆம்பளைங்க.
கிடையாது.
நான் சொல்லுவேன்.
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, தாயை போல பிள்ளை நூலை போல சேலைன்றீங்க.
என்ன அது? ஆமா.
ஒரு தாய் வளர்க்கிற வச்சுதான் ஒரு பிள்ளை நல்லவனாகும் கெட்டவனாகுது தாய் வளர்ப்புலன்றீங்க.
ஏ தாயில அல்லாதான் வளர்ப்பா. அதை முழுக்க முழுக்க கிடக்க யார் தெரியுமா? அப்ப எப்படின்னு கேளு. இந்த மாதிரி நல்லா படிச்சுட்டு இருப்பேன், நல்லா படிச்சுக்கணும், நல்லா படிச்சிருக்குமா. அப்பதான் அவரு அப்ப எப்படி வருவான் தெரியுமா?
எப்படி?
ஒரு தகப்ப மாதிரி, பாப்பா நல்லா இருக்கிறியா, படிச்சுட்டியா சாமி, சாப்பிட்டியா, எப்படி இருக்க, பள்ளிக்கூடம் பண்ணியா, அப்படி கேட்கறது அப்ப.
சரி, அப்புறம்
நீ அப்படியே வந்து கேட்கிற. ஏய் கொத்தா படிச்சியா அப்படி சொல்றாங்க கதையில.
எதுக்கு என்னை அடிச்ச? கதையில.
ஏய் எங்கடா கொம்மா, ஏய் உங்க ஓயால சோறு போட சொன்னனே, அவ எங்கடா போனா யாரை போடுச்சு ஊ அப்படி கேட்க பாரு, அங்கதான் பிள்ளை கெட்டு போடுது.
இப்ப தானே
நம்ம அப்பனே இப்படி பேசுறாரு, நம்ம பேசுறான்னா அப்படி அவங்க பேச ஆரம்பிச்சிருவேன்.
ஒரு
இதுல தாய் சொல்ல, அப்பா அப்பா எவ்வளவுதான் பேசுனாலும் எவ்வளவுதான் திட்டுனாலும் அப்படி ஏத்தி பேசக்கூடாது சாமி அப்படின்னு நாங்க எடுத்து சொல்லுவோம்.
ஆறு நீங்க பார்த்தோம். கிடையாது கிடையாது, நீ சொல்ற பொய் சொல்ற.
ம் ம்
இதெல்லாம் அந்த காலத்துல தான் அது. ஆனா இந்த காலத்துல நீ அப்படியா சொல்ற? பிள்ளைய வந்து தொட்டியில போட்டு தாளாட்டும் போதே அவனை களவான பயில ஆக்கிடுற.
யாரு எந்த தாயை பெத்த மயனத்தா திருத்தம் ஆக்கவே மாட்டான்.
நீ இத திருட்டு பயிலாக்கி இருமா. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, தொட்டியில போட்டு ஆட்டும் போது என்ன சொல்லி ஆட்டானு?
ம்
ஆறாயிரம் ஆறாயிரம் சொல்லி பாலாட்டானு.
ஆமா.
அப்படி சொல்றா கிடையாது.
ம்
புருஷன் மேல உள்ள கோபத்தை பூரா இங்க என்ன பிள்ளைகிட்ட தான் காட்டுறது. ஆட்டும் போது சொல்ற எப்படி ஆட்டுறது?
எப்படி?
அட களவாணி பையன் மயனே தூங்கு, அட முள்ளமாரி பையன் மயனே தூங்கு, அட திருட்டு பையன் மயனே தூங்கு, அட முடிச்சவைக்கு பையன் மயனே தூங்கு.
ஆமா, அப்ப திருட்டு ஆமா ஆமா ஆமா.
இப்படி சொன்னேன்னு வச்சுக்கவே, ஒன்னா சேரும் போதே பக்கத்து வீட்டுக்கார பையில வந்து அழியில அப்புறம் களவான்ட்டு வந்துருவேன்.
அதெல்லாம் திருடவிலே நினைக்கிற தப்பு.
ஒரு விஷயம்
சொல்றது எப்படி வேணா சொல்லலாம், ஆனா செயல்படுத்துற முறை தனியாவே இருக்கும்.
இப்ப நீ சொன்னியே குடிச்சுட்டு வந்து புருஷன் வந்து பொண்டாட்டி அடிக்கிறான்னு சொல்றியே, இப்ப நானே குடிச்சுட்டு வரேன்னு வச்சுக்க, நீ பொண்டாட்டி நான் புருஷன், நான் குடிச்சிட்டு வரேன் அப்படியே
என்னது? என்ன அடிக்க வர நீ? ஏண்டா எவ்வளவு அப்புறம் ஆளு, உன் நெஞ்சு வீக்கம், நெஞ்சு ஊக்கம்,
ஏ நெஞ்சு ஊக்கம், ஓ ஏய் வாய மூடி
என்ன நீ அடிக்கிறிய?
பாத்தியா?
ஓ சாமான அடிச்சா நான் கேட்கிறேன்.
இரு இரு இரு, செத்தபூரு செத்தபூரு செத்தபூரு.
என்ன சொல்லு?
இப்ப இதுல இருந்து தெரிஞ்சு வச்சாயா?
ம்
இப்ப என்ன சொன்னா?
என்ன சொன்ன?
இப்ப என்ன சொன்னாங்க? ஆம்பளை வந்து குடிச்சுட்டு வருவோமா, பொம்பளை ஆத்தால அடிப்போமா?
ஆமா.
பிள்ளைகிட்ட சொல்லுவாங்க, எப்போ அப்பா வந்து உடம்புலிக்கா குடிச்சிட்டு வந்திருக்காருப்பா, நீ எதுவும் தப்பா எடுத்துக்கிறாப்பா அப்படின்னு சொல்லுவான்னு சொன்னால.
ஆமா
இப்ப புருஷங்க அடிக்க போறதுக்கு முன்னாடியே அடிக்கிறவன் பொம்பளை தான்.
ஆமா.
அப்புறம் புள்ள மயத்திலே வளரும், ஒன்னாலே நீ கெட்டு போதும்.
இங்க இந்த விஷயம் கேளு, நீ அடிக்கவே மாட்டீங்க, அப்பதான் சத்தம் போடுவோம், ஐயோ இதை போட்டு குத்துறானே, இதை போட்டு குத்துறானே அப்படின்னு
என்ன அப்படின்னு சொல்லுவேன். ஆனா குத்து வாங்குறது ஆம்பளை நாங்களா இருக்கேன், தெரியுதுல?
தெரியுதுல. இதுல என்ன தெரியுது?
அப்ப ராட்சசி யாரு?
யாரு ராட்சசி ஆக்குறது?
பொம்பளை நீ.
யாரு?
யாரு?
ஆம்பளை நீங்க. நீ ஒழுங்கா வீட்டுக்கு வந்தா நாங்க எதுக்கு அடிக்கிறோம்?
நாங்க இல்ல, நாங்க கிடையாது.
நீ ஒழுங்கா பேசுறா, நான் எதுக்கு திட்டு?
நோத்தாலும் நோத்தாலும் பேச பேசுறீ. வள வளன்னு ஓட்ட பண்ண நண்டு ஓட்ட பாருங்க. ஓத்த ஆள் 3 அடி இருக்கா?
ஒரு விஷயம் தெரியுமா?
ஜிம்மி லுல்லு லுல்லு.
ஐயோ காலையில டுடு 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 டுடு.
அண்ணா அண்ணா இங்கே சரி, இந்த இடத்துல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? டக்கு டக்குன்னு வியாபாரம் பாக்குறீங்க.
நான் யாரை பாக்குறேங்க? இதை கேச வந்தா போல,
இது இது என்ன?
கேச வந்தா போல, இருக்கு எல்லாரும் வாங்க போல, எனக்கு எத்தனை அந்த பொண்ணை பத்தி கைக்கு அடக்கமா நீ
அப்ப நீங்க இழந்த பழம் வைக்கிறீங்க, அதுவும் புளிப்பு தான். ஆனா நான் பொண்ணு ஏன் ரொம்ப நெஞ்ச நக்கிறீ என்ன?
ஆமாடா என் பொண்ணு பொண்ணு சீச்சி, என் வாழ்க்கையில யாரையும் நக்கவே மாட்டேன்.
நெஞ்ச மட்டும் நக்குமா, கொஞ்சம் மட்டும் நக்கு.
ஏய் அறுத்தே விடுவேன்.
ஏத அருவமணிய ஏன் சொல்றீங்கன்னா நானும் வியாபாரம் தான் பாக்குறேன்.
அதுதான். ஆமா, நானூறு
நான் ஒரு வியாபாரம் இல்லை மொத்தா, நான் ஒரு வியாபாரம் பாக்குறேன்.
சொல்றேன் கொம்பா.
பெரிய ரவுடி சக்கல்
ஏய்
பொம்பளை சண்டை மாதிரி போட்டுக்கிட்டு இருக்கா.
ஆம்பளை மாதிரி பேசு.
புளியம்பழம் புளியம்பழம் புளியம்பழம்
ஒப்பாரி வச்ச மாதிரி வச்ச மாதிரி.
தலை ஒப்பாரி வைக்கிற முடியா இருப்பா அவ.
சீ
ஏ
பாடு பாட்டு ஆரம்பிக்கிறேன்.
ஜும்மி சுல்லுச்சு.
ஜிம்மி சிச்சு சிச்சு
கழுத புழு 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 புழு
ஜிம்மி ஜூம்பு.
ஏய் கழுத
கழுத ஊ.
கழுத புழு புழு புழுலாம் பண்ண சொல்லுது கழுதைய.
புளியம்பழம் புளியம்பழம் புளியம்பழம். இது கொட்டை இருக்கும் போல, கொட்டை இருக்கும் போல, உங்க குழம்புக்கு ஏத்த போல. இது குழம்புக்கு ஏத்த போல. ஒரு கிலோ புளியம்பழம் 100 ரூபாய் தானமா? ஒரு கிலோ புளியம்பழம் 100 ரூபாய் தானமா? போக ஒரு பழம் இருக்குமா? கைக்கு அடக்கமா? நீங்க குடிச்சு பாத்துனா வாட்டமா? வாயில வச்சா இனிக்குமா?
நான் சோறுங்கிற வாயி
சோறு தின்ற வாயாங்க.
என்ன உள்ள கூட்டு போறாரு?
ஏய்
வேற ஒண்ணும் இல்ல, அவர் தான் புரோக்கரு.
நீ செஞ்சது ஒப்பனையில கூட்டிட்டு போயிட்டாப்ல.
ஏன்னா வியாபாரம் சொல்லிதானே பாட முடியும்.
பாடிக்கிட்டே இருக்கேன்.
சரி சரி, எங்க அந்த பிள்ளை, அந்த பிள்ளை யார்கிட்ட விட்டு வந்த?
சீராளி கோவிந்தராஜ் பாடிக்கிட்டே இருப்பாரா?
எவ்வளவு கமிஷன் வாங்கின உனக்கு?
யாருக்கு கமிஷனா?
கூப்பிடுறா டேய். ஐயப்பா,
அவன் வந்தான்னா அவன் ஒரு ஆத்தா படம் வர மாட்டான்.
என்னடா செம்பதிக்கு வருது.
பாடு
அப்ப உண்மையிலேயே புரோக்கர் தானடா அவன்.
குண்டியலுவா
எவ குண்டியால தண்ணியா? இப்ப எதுக்கு தண்ணியை கொண்டு வந்தீங்க? என்ன காரணம் கொண்டு வந்த?
கோமியமா?
சிரிக்க
ஏ கோமியா,
என்ன கழுவிட்டு வர?
ஏய் கோமியம் பிடிக்க வந்திருக்க.
இல்ல, பால் கறக்கலான்னு வந்து
ஏய்
வா, உட்கார்
உட்காந்து வா.
வா.
போனதுக்கு ரெண்டாவது
இந்த ஒரு கொடுமையாடா, இப்படி ஒரு பொம்பளை எங்கேயும் பார்க்கலடா. அதனால ஆடுனா ஆடுவியாமா? பாடுனா பாடுவியா?
பாடுவேங்க.
படுத்தா படுப்பியா? ஐயா லைட் அமர்த்துங்க ஒரு 10 நிமிஷம்.
வேண்டாம், லைட் எரியட்டும்.
ஏன்
நீ திரும்ப வேற பக்கம் செஞ்சிட்டீன்னா
அது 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 சொல்ல முடியாது, இடம் தெரியாம.
இடம் தெரியாம.
அதனால அப்படி மாப்பிள. காட்டு ரோசா காட்டு ரோசா பாடி உள்ள காட்டு ரோசா.
காட்ட மாட்டேன் காட்ட மாட்டேன்
உன்னை கேட்டாங்களா?
காட்டு ரோசா
ஏய் மொத்த காட்டு ரோசம் தாண்டி பாட்டு இருக்கு, காட்ட மாட்டேன்னு எங்க எங்க நீ பார்த்தா ஈரல பாட்டு இருக்கு.
சரி பொண்ணு
ஐயே கெட்டிலட்டு காட்டி மயக்கிறாடா.
போடு ராசா போடு ராசா.
காட்டு ரோசா காட்டு ரோசா வாடி விடுதே காட்டு ரோசா.
காட்டு ரோசா காட்டு ரோசா வாடி புள்ளே காட்டு ரோசா.
போய் சண்டாளுங்க வீட்டுல செய்ய வேண்டியதெல்லாம் மேடையில செய்யறாங்கடா.
ஆத்தி உண்மையிலேயே உண்மையிலேயே இந்த ஊர்க்கார பொதுமக்கள் ஆத்தாமார்களுக்கு தான் நன்றி சொல்லணும்.
இவங்களை ரெண்டு பேர்த்தையும் வெட்டாத ரூபா வீட்டுல வைக்கலாமா?
ஆனா உண்மையிலேயே சொல்றேன், இத்தனை பேர் இருக்கும்போது ஆனா ஒரு என்னை கூட்டிட்டு வந்து 4000 ரூபாய் சம்பளம் கொடுத்து நல்லா அழகா சாப்பாடு போட்டு வேலைக்கு வர டீ வாங்கி கொடுத்து இப்படி இப்படி நாய்க்குட்டியெல்லாம் போட்டு கட்டி பிடிக்க விட்டு
இப்படி இப்படி கழுதையெல்லாம் நான் போட்டு இப்படி குத்த வேண்டியதா இருக்குதே.
ஜிம்மி லுல்லு லுல்லு
கழுதை
இன்னும் கொஞ்ச நேரத்தை செய்வேன் பாரு.
அடி ஒத்த ரூபாய் தாரே, அடி உனக்கு தட்டு தாரே, ஒத்துக்கிட்ட வாடி அடி உனக்குள்ள போவா.
ஏய் மெதுவா ஆடுவேன்.
ஏய் இப்ப பொம்பளை கிடக்கு பூலாந்தேவியர் பாவோட முட்டை அவ என்னடா அவ போறதுக்கு முன்னாடி ஆகு உண்டா மசில உனக்கு
இது ராத்திரி நேரம். ஏ பாவடைய காணா.
பாவாடைக்காரம்னா தாளக்காரன் போஸ் எடுத்துட்டு போய் யாருக்காவது கொடுத்துருப்பேன், அவன்கிட்ட போய் கேட்டுக்க. நன்றி வணக்கம்.
அவன் கிட்ட வந்தோடனே அரள்றிய முண்டை, உனக்கு எதுக்குடா இந்த வேலை?
எங்கடா அரை போறக்குள்ள அவளே செய்யறாள் வழங்குமாடா.
உனக்கு சௌரியம் தானே, கொடுத்துட்டு பேசாம.
என்னங்க கொஞ்சம் கீழே பாருங்க.
நான் பார்க்க மாட்டேன்.
புதியா இருக்கா?
நேத்து 4 பேர் பார்த்துட்டே மதுரை பெரிய ஆஸ்பத்திரியில கிடைக்கும், எனக்கு தேவை மயிர் அதை பார்க்கணும்ட்டு.
ரெண்டு பேரும் கூதியா வந்து நின்னுக்கிட்டு ஏன்டா அப்படி? நாங்க அப்படிதான் செய்வோம். அதெல்லாம் செய்ய சொன்னாங்க, அப்படிதான் செய்வோம். நீங்க ஒரு வாய்ப்பு கொடுத்து பாக்குறீங்க.
ஓடி கண்டால மாட்டேன். புடி மாப்பிள.
போடு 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 போடு.
தங்கமணி கொண்டையில தங்க ஊசி மின்னுதடி.
அப்படி.
போடு நாலு போடு போடு எல்லாம் போடு. ஆத்தே பப்பு டான்ஸ் சூப்பரியா.
இப்படி திரும்பி என்ன ஒண்ணு உடச்சாச்சு கொடுக்குறேன்னா?
என்னடா அது?
ஏ
ஏ மாப்பிள்ள உன்னை கிட்ட ஒப்பலை.
அப்ப ஒப்பல நீ நான் உட்காருறேன் பெட்டியில, நீ கொஞ்ச நேரம் வர்றியாப்பா?
சீ நான் இமயமலை
நீ உட்கார்ந்துருக்க, எந்திரிக்கிறதுக்கு 3 நாளுக்கு பிள்ளையார் மாதிரி உட்காந்துருக்கு.
போட இழிச்சா போல.
ஏய் ராமமூர்த்தி அப்படிலாம் பேசாத. அவர் யார் தெரியுமா?
யார் உங்க ஊர் கள்ள புருஷனா?
இல்ல, சொந்த புருஷன், ஒரே ஒரு புருஷன் அவன் பொண்டாட்டிக்கு.
ரெண்டு போடு போட்டாலும் மாப்பிள்ள தனித்தனியா போட்டு போய்கிட்டே இருக்கானே.
ஆமா மாப்பிள்ள,
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
ஓ நல்லா இருக்கு.
அந்த கம்பு எரின்னு ரெண்டு பேர்த்தையும்
ஜிம்மி லுல்லு
நல்லா இருக்கு. இவங்களையோ
தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, பேரா பேரா அந்த தடியடு.
ஏ தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, ஆடி பேரா பேரா அந்த தடியடி.
தாத்தா தடிய எடுக்கையில பொடியும் மறந்துருச்சு தாத்தா.
தாத்தா
உரிமை தெரிச்சு போகும் உனக்கு. என்னடி சந்தையில வித்தாடு சொச்சாடு முடிச்ச மாதிரி முடிக்கிற தூக்கு கண்டாலி மேல.
தம்பி இன்னைக்கு உனக்கு நேரம் நல்லா இல்லை நினைக்கிறேன்.
தம்பியா?
தம்பி என்ன என்ன தம்பி?
என்ன தம்பி? என்ன கூட பிறந்து குடல்ல இருந்து வச்சு தம்பி.
ஓடா கழுத
ஜிம்மி லுல்லு. இப்ப என்னப்பா செஞ்சா?
தூக்கு நீ.
மைத்த புடுங்குன.
ஏ
ஏ நான் தூக்குன மாதிரியா தூக்குனா?
ஏ நீ தூக்குறதுக்கு வேற, நான் தூக்குறது வேற. நீ தூக்குனா தெரியாது, நான் தூக்குனா தெரியும்.
தெரியும்ல.
ம்.
அப்புறம் ஏன் ஆம்பளோட போட்டி வர்ற?
ஏய் போட்டி போடணும்னு சொல்லி வச்சுக்க, நான் விஷம் அவுத்து போட்டு வந்துருவேன்.
அவுத்து போடு, இப்பயே அவுத்து போடு. அவருன்னு சொல்றேன், அவுத்துரு.
ஏ அவுத்துருவேன்.
இதோட பார்த்து மயக்கப்பட்டு விழுகட்டு அப்புறம் நம்ம வாட்டு இப்படி போவோம்.
எங்க
அதனால நல்லா பேசுறீங்க, நல்லா ஆடுறீங்க, நல்லா பாடுறீங்க. அதனால காலதாமதம் காரியத்தை கேடுன்னு சொல்லியிருக்காங்க.
சரி சரி இதை பார்க்கும்போது
அதனால உங்களை பார்க்கும் பொழுது காதல் பண்ணலாம்னு இருக்கேன்.
ஆடவா
அவளுக்கு பிடிக்காத ஒண்ணு அது ஒண்ணுதான்.
எனக்கு இது முதல் தடவை.
எனக்கு இன்னைக்கு தான் முத முத.
உங்களுக்கு இது என்ன 100வது தடவையா?
ஆமா,
100வது நாள்.
அந்த 99 பேர் இருக்காங்களா?
அத்தனை தானே,
க்ளோஸ் பண்ணிட்டியா?
அத்தனை பேர் நீதே.
100 பேருமா?
ஆமா, 100 நாளைக்கு நீ தானே வந்திருப்ப.
சொத்து சொத்து பொழைக்கிறா. அது 100 நாளைக்கு நீ போயிருப்ப.
அப்ப நீ தானே கணக்கு பண்ணி சொல்ற.
இருக்கட்டும், பரவாயில்ல.
ம் சரி சொல்லுங்க.
நான் காதல் பண்ண போறேன் மாப்பிள.
காதுல ஒண்ணா
ஐயோ சீ, அண்ணே அண்ணே உட்காருண்ணே. இப்பதான் அண்ணன் உட்கார போறாரு. உட்காருண்ணே.
என்னண்ணே ஒண்ணுக்கு இருக்க போறியாண்ணே?
இல்ல அண்ணன் மேல மேல ஏறி வராரு.
எனக்கு இப்படி சேர்த்து இருந்துட்டு வானே.
கல்ல எடுக்காதீங்க.
ஐயோ,
செங்கல்
இல்ல உனக்கு இடம் இல்லைன்னா பப்புனுக்கார வாயில இருந்து பெயினே.
அதனால எப்படி காதல் பண்ண தெரியுமா?
அதனால எப்படி காதல்?
காதல் எப்படி பண்றது?
இந்த பன்றி பாரு, இந்த வாமா, இங்க கிட்ட வாமா. 5000 ரூபா சம்பளம் கேட்க காலையில கட்டி பிடிக்க நீ போட்டுருக்கதவா? எப்படி காதல் சொல்லித்தரேன். வாடா தங்கம். எங்கே பிடிக்கிறேன்? ஒருத்த எதை பிடிக்கிறேன்?
எனக்கு எது எட்டுதோ அதுதான் பிடிக்க முடியும். இது ரொம்ப இருக்கு.
கிளம்பு. அன்னைக்கெல்லாம் போய் கதம்பதுக்கு போயிட்டோம்டா. ஏன்டா இருக்கிற அந்த கொடுமையா? 3 பேர்த்த கூட்டி போனா 3 பேரும் வந்து 3 அடி தாண்டா இருக்காங்க, 4 அடிக்கு மேல இல்லடா.
மாயா காலை உடச்சு விட்டு.
நாங்க ஊரம் டான்ஸுக்கு பப்பனுக்காரன் போனா கிட்டத்தட்ட 7 அடி 7 அடி இருக்க, இவங்க பூரா 3 அடி இருக்காங்க.
ஏய்
ஊர்ல இருந்தா என்னடா பூரா அரட்டா வழியா கூட்டு வந்திருக்கேன், சிம்மியா கூட்டு வந்திருக்கேன்றாங்க.
ஐயோ சிரிக்காத.
சரி இருக்கட்டும். எப்படி காதல் பட தெரியுமா? அந்த செவ்வந்தி பூ மாலை கட்டுன்ற மாதிரி நீ பிடிச்சா பிரச்சனை இல்ல, நான் பிடிச்சா காலைல ஆமா பிடிச்சா சங்கத்துல நாள் அவராங்க உனக்கு மயிரோஜன் போயிருவா.
வாங்கிட்டு போயிடுவோம்ல.
செவ்வந்தி பூ மாலை கட்டி தேடி வந்தா சோடி சிட்டு
சிங்காரமா
சித்தார பூவிலே மாமன பார்த்து
சித்தார பூவிலே மாமன பார்த்து
செவிய சொல்லித்தா மாலைய மாத்து. செவ்வந்தி பூ மாலை கட்டி தேடி வந்தா சோடி சிட்டு. மாமே தோறத்தானே இந்நேரம் பூவு மலர்ந்தே.
அந்த பூமேனி உன்னால மஞ்சள் நிறமானே.
ஏல பூங்குயிலே உன் மாமே எதுக்கு துணிஞ்சிருந்தேன்?
காலம் வாழவரே கண்ணாவன் கண்ணுக்கு பணக்கு வந்தே. கலரு மண்ணுக்கு கண்ணின பூஜை செய்து
செவ்வந்தி பூ மாலை கட்டி தேடி வந்தா சோடி சிட்டு. பாட்டு புது பாட்டு பொன்னானே பாடித்தா
தாலாட்டு
ஒரு பிறவி என்ன மச்சாவன் காதல் சீராட்டு.
உள்ளத்தை கொடுத்த பின்னே அன்புக்கு வயசு இல்லை.
சின்ன பாருதானே
செவந்தி பூ மாலை கட்டி தேடி வந்தா ஜோடி செட்டு.
அட சிங்காரமா மேடையிட்டே.
மாமன பாரு, மாமன தேடு, செவ்வந்தி பூ மாலை கட்டு
அடடடட, காதல் புள்ள காதல் புள்ள இருக்கணும்.
உனக்கு வந்துருச்சா?
எனக்கு வந்துருச்சு,
வந்துருச்சா? அப்ப பின்னாடி போயிட்டு வா.
காதல் வந்துருச்சு.
காதலா? எங்க எப்படி காதல் சொல்லுங்க?
ஏங்க எப்படி தெரியுமா?
எப்படி?
அடியே அடி சின்ன புள்ள, ஆவி துடைக்குது கண்ணுக்குள்ள. அடியே அடி சின்ன புள்ள, ஆவி துடைக்குது கண்ணுக்குள்ள. மலரே மலரா படைச்சா அது நல்லா இல்ல. அடடா அட சின்ன கண்ணா, இன்னைக்கு அது ரெண்டு குணா. தனியா கேட்டா தருவே ஒவ்வொரு நாள்.
ஆடி அடி சின்ன புள்ள
ஆவி துடைக்குது கண்ணுக்குள்ள. கண்ணத்தை மெல்லமாய் தட்டினே, உன் காதிலே தேன்துளி பட்டினே. உன்னை நான் செல்லமாய் தீட்டுவே, என் மூடலே
ஏ வண்டி வண்டி ஓடாதே.
கட்டில் ஜீவன் என்ன கடலே அந்த பூமியை வரைந்தால் என்ன?
அப்படி ஆத்தத்தா
வாலிபம் கண்களில் உறங்கினார், என் வாய்மொழி தேவதை தருகினார்.
ஆடி ஆடி சின்ன புள்ள ஆடி
மலரே மலரா படைச்சா அது நல்லா இல்ல. அடடா இன்னைக்கு அது
அடி சின்ன கண்ணா ஜிம்மி.
புதையலை புடவையே மூடினார், நான் நெஞ்சில் போல் புதையலை தேடினான், புதையலை புடவையில் மூடினான். நான் பூனை போல் தேரிலே ஓடினான். கட்டில் ரெண்டு ஜீவன்கள் துடித்தால் என்ன, மலரே அந்த பூமியை வரைந்தால் என்ன, வாலிபம் கண்களை உரசினார், என் வாய்மொழி தேவதை வருகிறார்.
ஆத்தா சோடி பொறுத்த சூப்பரியா. அப்படி ஆடி ஆடி சின்ன புள்ள ஆவி துடிக்கிற கண்ணுக்குள்ள.
மலர மலரா படைச்சா அது நல்லா இல்ல.
ஆடடா ஆட சின்ன கண்ணா.
இன்னைக்கு அது ரெண்டில் ஒண்ணா தனியா கேட்டா தருவே ஒவ்வொன்னா.
அடியே அடி சின்ன பிள்ளை ஆவி துடிக்கிற கண்ணுக்குள்ள. ஏய் கீழே ஓட்டாரா?
கழுதை கழுதை சிம்மியா தூக்கிட்டு போகுதே.
ஜிம்மி லுல்லு.